Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். முத்துவேல் வந்து பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. சக்திவேல் அங்கே வந்ததும் முத்துவேல் வந்து எதுக்காகடா இருக்கிறது ஒரு வாழ்க்கை, அந்த வாழ்க்கையில் போராம பொச்சரிப்பு இப்படியெல்லாம் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கணுமா, எனக்கு இதில் கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. கோமதி வந்து நம்ம எந்த அளவுக்கு செல்லமாக வளர்த்தோம், அவளுக்கு பிடிச்ச வாழ்க்கையை அவள் தேடிக்கிட்டு ஒன்றும் கஷ்டப்படலையே, பாண்டியன் அவளை ரொம்பவே சந்தோஷமாக நல்லா வச்சுட்டு இருக்கான். அதே மாதிரி தான் கதிரும் ராஜியும் வந்து நம்மளை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி ஊர் முன்னாடி வந்து தலை குனிஞ்சிட்டு போனாலும் அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்காங்க. நம்ம சுயமரியாதை கௌரவம் முக்கியம் சொல்லி தலைமையில என்னத்தடா கொண்டு போக போறோம், அதனால ராஜையும் அதே மாதிரி கோமதியும் மன்னிச்சு ஏத்துக்கலான்னு சொல்லி நான் முடிவு எடுத்திருக்கா, நீ என்னடா சொல்றேன்னு சொல்லிட்டு முத்துவேல் சக்திவேல் கிட்ட கேட்குறாங்க. அண்ணன் இது எல்லாம் பேசுறது நீங்களா, எனக்கு அப்பவே தெரியும் உங்க பொண்ணால பாசத்தினால நீங்க மனசு மாறிடுவீங்கன்னு சொல்லிட்டு என்னென்ன ஊர் முன்னாடி அசிங்கப்பட்டது நீங்க மட்டும் இல்லை, உங்களால சேர்ந்து நானும் தான் அசிங்கப்பட்ட அவமானப்பட்ட அந்த அசிங்க அவமானத்தை எல்லாம் மறந்துக்கிட்டு நீங்க வேணும்னா வந்து சந்தோஷமா உங்க பொண்ணையும் உன் தங்கச்சியையும் மன்னிச்சு ஏத்துக்கலாம். ஆனா என்னால அப்படியெல்லாம் இருக்க முடியாது. எதுக்காக நீ இப்படி பண்ணிட்டு இருக்க, ஒட்டுமொத்த சொத்தையும் வந்து நீ செத்து போனதுக்கு அப்புறம் உன் பொண்ணுக்கு கொடுக்கலாம் நீ நினைச்சிட்டு இருக்கிய, அதெல்லாம் முடியாது. என் பையன் குமாருக்கு தான் எல்லா சொத்தும் போய் சேரணும். ஒழுங்கு மரியாதை உயில் எழுது, அந்த பழனிக்கு கூட போகக்கூடாது, எல்லா சொத்தும் என் பையன் குமாருக்குன்னு எழுதி வச்சே தீரணும்னு சொல்லி முத்துவேல் கிட்ட சக்திவேல் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமோவை முடிச்சிருக்காங்க.